சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையமாக அமையவுள்ள பரந்தூர் விமான நிலையம் ரூபாய் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என தமிழக அரசின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான நிலையம் தினசரி அதிக எண்ணிக்கையிலான பயணிகளை கையாண்டு வருகிறது. அதே நேரம் இன்னும் பத்து வருடங்களில் சென்னை விமான நிலையம் இருக்கும் பகுதி அதிக நெரிசல் மிகுந்த பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சென்னைக்கு வெளியே பரந்தூர் பகுதியில் புதிய விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த விமான நிலையம் சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட திட்டமிடப்பட்டது. தமிழக அரசு சார்பாக இதற்கான நிலம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகத்தால் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்திற்கு முன் சாத்தியக்கூறு திட்ட அறிக்கை மற்றும் முன்மொழியப்பட்ட குறிப்பு விதிமுறைகளில் விமான நிலையம் திட்டம் குறித்த தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. விமான நிலையம் மூன்று முனையங்களுடன் நூறு மில்லியன் பயணிகளை கையாளும் திறன் கொண்ட நான்கு கட்டங்களாக கட்டப்படும். மொத்த திட்டத்தின் சொத்த செலவு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு கோடி. பயணிகள் முனையங்களை கட்ட ரூபாய் பத்தாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி செலவிடும். முதல் கட்டிடத்தின் கட்டுமானம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் டிசம்பரில் முடிவடையும். இதைத் தொடர்ந்து மற்ற கட்டடங்கள் பின்னர் எடுக்கப்படும். இறுதி கட்டடம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறுக்குள் முடிவடையும்.